அரும்பு போல் பேரொளி, மூங்கில் போல் சுற்றம் முசியாமல் வாழ்ந்திடுவீர் என்று ஆன்றோர்கள் சொன்னதற்கேற்ப இந்த அவையிலே சிறப்பு விருந்தினராக வள்ளுவர் வாக்கிற்கிணங்க தவத்தே உருவாக அமர்ந்திருக்கும் நம்முடைய குழந்தைவேல் அண்ணா அவர்களை வணங்கி, அவரோடு அடியொற்றி இந்த இலக்கிய பேரவையின் தலைவராக வெண்பா வேந்தர், வெண்பாவே புகழேந்தி என்பது போல வெண்பா வேந்தர் என படைப்பாக்க பயிலரங்கம் என்ற ஒரு நிகழ்விலே அவரை நான் என்னுடைய மாணவர்களுக்கு கவிதை எழுதுவது பயிற்றுவிப்பதற்காக அழைத்திருந்தேன். ஒரு 2 மணி நேரத்திலேயே எல்லாரையும் கவிஞர்களாக ஆக்கிவிட்டார் நம்முடைய வெண்பா வேந்தர். அது மறக்க முடியாத நிகழ்வு. என்னுடைய பணிக்காலத்திலே இன்றைக்கும் கல்லூரி, அரசு கலைக்கல்லூரியில் பேசப்படுகின்ற ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. அரசு கலைக்கல்லூரி கோவை, நாங்கள் மகள் பணியாற்றுகின்ற இடம். ஐயாவுக்கு அடிக்கடி மறதி வந்து விடுகிறது. தவறவில்லை, மறதி ஒரு மாபெரும் மருந்து. நம்முடைய கவலைகளை எல்லாம் விரட்டி அடிக்கின்ற ஒரு அற்புதமான அமிர்தம் என்று சொல்லலாம். எனக்கும் அது இருக்கிறது. மகிழ்ச்சி. மேடையில் வீற்றிருக்கக்கூடிய சான்றோர்கள் ஒவ்வொருவராக சொன்னால் என்னுடைய நேரம் ஏற்கனவே ஒருவர் எடுத்துக்கொண்டு விட்டார். அதனால தாமதப்படுத்த வேண்டாம் விரும்பவில்லை. சற்றும் குறைவில்லாமல் இந்த மேடையில் வீற்றிருக்கக்கூடிய சான்றோர்களுக்கு நிகராகவும் அதற்கும் உயர்வாகவும் அங்கே அமர்ந்திருக்கக்கூடிய பேர் அறிஞர்களை வணங்கி மகிழ்கின்றேன். கீழே உட்கார்ந்திருப்பதால் அவர்கள் எந்த விதத்திலும் குறையில்லை, மிகச்செம்மாந்தவர்களாக இருக்கின்றார்கள் நம் தமிழ் மொழியைப் போல. அற்புதமான நூல்கள். குழந்தைசாமி அப்படின்னு சொல்லும் போது எனக்கு முதல் முறையாக அவரை சந்திக்கும் போது நான் படித்த கிறித்துவ பள்ளியில் இன்ஃபன்ட் ஜீசஸ் என்று சொல்லக்கூடிய அந்த குழந்தை இயேசுவை தரிசனம் செய்த அந்த நிகழ்ச்சி எனக்கு கண் முன்னால் வந்தது. அந்த உருவம் பாருங்க, அப்படியே இருக்கும். இன்னைக்கு நஞ்சப்பா ரோட்ல அந்த ஆலயம் இருக்கின்றது பாருங்கள். எதையுமே கற்பனையாக ஒரு கவித்துவ தன்மையோடு சித்தரித்து பார்த்து மகிழ்வோம் என்று சொன்னால் இந்த சமூகம் சந்தோஷமயமாக இருக்கும். சந்தோஷம் என்ற சொல்லை தவிர்க்க வருகிறேன், மகிழ்ச்சிகரமாக இருக்கும். நான் யாதவர் கல்லூரி மதுரையிலே முதுகலை ஆய்வியல் பட்டம் படிக்கின்ற போது தமிழ்குடி மகனார் அங்கு சாத்தையா அவருடைய இயற்பெயர் தமிழ்குடி மகனார் அங்கு முதல்வராக இருந்தார். ஏதோ காரணம் பற்றி அவரை சந்திப்பதற்காக அவரை அலுவலகத்துக்கு செல்லும் போது அறைக்கு வெளியே நின்று ஒரு ஒத்திகை செய்துவிட்டு போவோம். எந்த ஒரு சிறு பிறமொழி சொல்லும் கலந்துவிடக்கூடாது, குறிப்பாக ஆங்கில சொற்கள். ரொம்ப கவனமாக பேசுவோம். அதை ஐயாவிடம் நேற்று பகிர்ந்து கொண்டேன்.
மிக மிக குறைவான தமிழ் சொற்களையே பேசக்கூடியவர்களாக நாம் தமிழர்கள் இருக்கின்றோம். இது ஒரு வருத்தத்திற்குரிய ஒரு நிகழ்வுதான். எப்படியோ தெரியவில்லை, நம்மளை அடுத்த மொழிகளுக்கும் சரி அடுத்த மொழி நாடுகளுக்கும் அடிமையாக்கிவிட்டோம். இதை மீட்டு கொணர வேண்டும் என்ற அந்த வேட்கை அவருடைய பல நூல்களிலே நான் பார்த்திருக்கின்றேன். இதற்கு முன்னால் எழுதப்பட்ட நூல்களிலும் அவர் வாசித்திருக்கின்றேன். அதில் அத்துணையிலையும் தமிழ் பண்பாட்டு சமுதாயம் என மொழி என்பது ஒரு மனிதனுடைய பண்பாட்டை படம் பிடித்து காட்டக்கூடியது. அப்படிப்பட்ட அந்த மொழி முதன் முதலாக தோன்றும் போது நமக்கு தெரியும், ஒளி குறிப்பினதாக இருந்தது. அப்புறம் பாறைகளிலே சிற்பங்களாக செதுக்கப்பட்டு காட்டப்பட்டது. இயற்பியல் பேராசிரியர் வந்திருக்கிறார். ஒளியும் ஒளியும் என்று சொல்லக்கூடிய அந்த இரண்டு திறன்களால் தான் இன்றைய நில உலகம் வெகு வேகமாக இந்த தகவல் புரட்சி உலகத்திற்கு அப்பாற்பட்டு இன்னைக்கு செயற்கை நுண்ணறிவு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வளர்ச்சி பெற்றிருக்கிறது. இந்த வளர்ச்சிகளுக்கெல்லாம் ஈடு கொடுக்கக்கூடியதாக நம்முடைய தமிழ் மொழி, செம்மொழி நெகிழ்வுத்தன்மை உடைத்ததாக இருக்கின்றது. எல்லாருக்கும் இடம் கொடுப்பதற்காக ஏன் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னோம்? எங்க போனால் நம்மளால வாழ முடியும், எந்த இடத்திற்கு சென்றாலும் அவளோடு இயைந்து வாழக்கூடிய ஒத்திசைவு காணக்கூடிய ஒரு உளப்பாங்கு தமிழர்களுக்கு இருக்கின்றது. அதனால தான் நம்முடைய செம்மொழி மாந்தர் என்று சொன்னார்கள், மிகச் சிறப்பான மொழி என்று சொன்னார்கள். 1956 சோவியத் யூனியன் பத்திரிகையில் வந்த செய்தி அதை சொன்னார்கள். நான் என்னை இளமையாக இருப்பதற்கு என்ன காரணம் என்று சொல்லும் போது, மனைவி மாண்டவர், மாண்டவர்னா மாட்சிமை உடையவர். நம்ம நிகழ்ச்சிக்கு வரும்போது குழந்தைசாமி அண்ணா அவர்கள் தன்னுடைய துணைவியார் அறிமுகப்படுத்தினார். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. நான் பாரதிய வித்யா பவன் நிகழ்ச்சியிலே அவரை பார்த்திருக்கேன், ஆனால் பேசலை. இருந்தாலும் எனக்கு பாரதியாரை நினைவு கூர்ந்தேன். ஏன்னா பாரதியார் கல்கத்தாவில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் கலந்து கொள்ள போகும்போது அவர் வெறுமனே சென்றார். வெறுமனேங்கிற வார்த்தைகளை வழக்கு சொல்தான், அதுக்கு என்ன பயன்பாடு என்று பார்த்துக்கொள்ளுங்கள். அப்போது நிவேதிதா கேட்கின்றார், எங்கே உன் மனைவி? அவளுக்கு என்ன தெரியும் அரசியல் விவகாரம் எல்லாம், பெண் பிள்ளை வீட்டில் விட்டு. இப்படி சொல்லக்கூடாது பாரதி, நீ யார் பாரதி, நீ எப்படி பெண்ணுரிமை பேச முடியும் என்று அப்பயே ஒரு சாட்டை அடி கொடுக்கப்பட்டது பாரதியாருக்கு நிவேதிதா. அன்று முதல் குருவாக ஏற்றுக்கொண்ட பாரதியார் அது தொடர்ந்து பல இடங்களுக்கு பூட்டிய இருப்பு கதவு திறந்தது, சிறுத்தையை வெளியில் வா என்று சொன்னது போல செல்லம்மாளை வெளியே கூட்டி வந்து நடமாட விட்டவர். அப்படி வந்த பிறகுதான் பாரதி இறந்த பிறகு அவருடைய நூல்களை அவர் பதிப்பிக்கக்கூடிய, ஆவணப்படுத்தக்கூடிய ஒரு ஆளுமையை அவர் பெற்றிருந்தார். பெண்கள் சாதாரணமானவர்கள் அல்ல.
இப்போது ஒரு அகிலமணி ஒரு பேராசிரியர் மலேசியாவில் இருந்து வந்தவர். அவர் பெண்ணெனும் மகாசக்தி என்ற ஒரு கவிதை நூலை எனக்கு அனுப்பியிருந்தார். இங்கே நான் உட்பட ஒரு 4 பெண்கள் தான் இருக்கிறோம். 3 4 5 பேரா? ரைட். 6. எண்ணி விரல் விடக்கூடிய ஒற்றை பட எண்கள்ல தான் பெண்கள் இருக்கிறோம். இந்த மாதிரி கூட்டங்களுக்கு தயவு செய்து தங்களுடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய பெண் மக்களையும் அழைத்து வாருங்கள். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அவர்களுக்கு ஒரு நாளாவது வெளி உலகத்தை காட்டுங்கள். வீட்டுக்குள்ளேயே பூட்டி வைக்காதீர்கள். நிறைய விஷயங்கள் சொல்ல மருத்துவ மாணவிகள் வந்திருக்கிறார்கள். மருத்துவத்துறையில் செம்மொழியை பற்றி பேசக்கூடிய அற்புதமான மாணவ கண்மணியை சந்திப்பதிலே மிக பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்ச்சியை மிக அற்புதமாக வடிவமைத்து நேர பகிர்வு என்பதோடு எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த நேரத்தை கடந்து வந்து கொண்டிருக்கின்றேன். 2 நூல்கள் வல்ல அவருடைய எழுதிய அத்துணை நூல்களும் கிட்டத்தட்ட 14 நூல்கள், ஏற்கனவே ஒரு 3 நூல்கள் என்னிடம் இருக்கின்றது. சங்ககால சமுதாயத்தையும் மக்களுடைய வாழ்வியல் பண்பாட்டு சிறப்பு அம்சங்களையும் தொட்டு காட்டிய புலவர், கவிஞர், படைப்பாளர், எல்லா தகுதிகளையும் பெற்றவர் குழந்தைசாமி ஐயா. அவருடைய அந்த தாகம், அதாவது சொல்ல பனிக்காலத்தில் பெற்ற இன்பத்தை விட மிகப்பெரிய இன்பம் இப்போதுதான் அவர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லலாம். அது மிக பெரும் உண்மை. உவே சாமிநாத ஐயர் ஓலைச்சுவடிகள்லாம் திரட்டி பதிப்பித்தார். அதை அடியொற்றி கலைக்களஞ்சியம் ஐயா பேசினார் இல்லையா குழந்தை அண்ணா, கலைக்கலை பெரியசாமி தூரன் அவர்கள் விடிய நாள் பூரா பகலெல்லாம் உற்று பார்த்து கவிழ்ந்த வண்ணம் ஏடுகளை புரட்டி பார்த்து ஒப்பிட்டு பார்த்து எப்படி கலைக்களஞ்சியத்தை உருவாக்கினார்களோ அதுபோல இன்றைக்கு ஒரு சொற்களஞ்சியத்தை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு கட்டளையோடு இன்றைக்கு அந்த கட்டளை நிறைவேற்ற காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய நூலாசிரியர் திகழ்கின்றார். எல்லா நூல்களிலும் இருக்கக்கூடிய சிறப்பம்சம்தான். இருந்தாலும் எனக்கு பணிக்கப்பட்ட இந்த பணியின் காரணமாக நம்முடைய சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே என்ற நூலை சில வார்த்தைகளில் தொட்டு காட்ட விரும்புகிறேன். சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே யாருடைய வரி? பாரதியார் வரி. யாருக்கு சொல்லப்பட்டது?
தொழுது படித்திடடி பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதை பாப்பான்னு தொட்டில் குழந்தைக்கே நம்முடைய பட்டறிவு அத்துணையும் புகட்டக்கூடிய தாய்மார்களை மிக அற்புதமாக பாடியிருப்பார். அவர் பெண் குழந்தை தாலாட்டு பாடவில்லை என்று சொல்வார்கள். இந்த பாப்பா பாட்டிலே அது அடக்கமாயிருக்கும். பாரதிதாசன் தான் பெண் குழந்தைக்கு தாலாட்டு பாடினார்னா ஒரு கருத்து வரும். குற்றம் குறைகள் பார்ப்பதிலெல்லாம் நம்ம எதையும் சரிப்படுத்தி விட முடியாது. அந்த குற்றங்களை எப்படி நம்ம மேடுகளை பள்ளங்களில் போட்டு நிரவுகின்றோமோ அதுபோல மிகச்சிறப்பான முறையிலே பாரதியார் தன்னுடைய அத்துணை பாடல்களையுமே தேசத்தை பற்றியும் இறைவன் தெய்வத்தை பற்றியும் தமிழ் மொழியை பற்றியும் பெண் உரிமையை பற்றியும் பாஞ்சாலி சபதம் பார்த்தோம்னா எல்லாத்துக்கும் ஒரு சீற்றம் வரும். அதே மாதிரி அவருடைய 3 பாடல்கள், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு எல்லாமே ஒப்புயர்வற்ற கவிதை திறன்கள். அதுபோல அதனுடைய பிரவாகமாகத்தான் நம்முடைய குழந்தைசாமி அண்ணாவை என்னால் பார்க்க முடிகின்றது. அவருடைய நூலிலே அண்ணா சொன்னது போல ஒரு சொற்களஞ்சியம் உருவாக வேண்டியது. நீங்க ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வழக்கு சொற்களுடைய சிறப்புன்னு சொல்லிட்டு அகரத்திலிருந்து உகரம் வரைக்கும் கொஞ்சம், அப்புறம் ககரம், சகரம், தகரம், நகரம், ரகரம், லகரம், பகரம், மகரம், வகரம், இவ்வளவுதான். அப்புறம் தமிழ் தாயுடைய தவிப்புன்னு சொல்லி ஒரு தன்னுடைய வேட்கையை அவர் அங்க படம் பிடித்து காட்டியிருக்கின்றார். தமிழ் நிலம் தரணிக்கு திலகம் என்று அவருடைய விருப்பம், வேட்கை அத்துணையும் இந்த நூலிலே படம் பிடித்து காட்டப்பட்டிருக்கின்றது. இதனுடைய சிறப்பு என்னவென்று சொன்னால், வழக்கு சொற்கள் என்று சொல்லும் போது உயிர்த்துவம் பெற்ற சொற்கள். இவரே தன்னுடைய முன்னுரையில சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, நம்முடைய மொழியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சொல்லும், நம்ம தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சொல்லுமே உயிர் அணுக்கள்ங்கிறார். ஒவ்வொரு சொல்லும் உயிர் அணுக்கள், மொழியினுடைய உயிரணுக்கள். பிற மொழி சொற்கள் அது கலந்தோம்னா நோய் கிருமிகளாக மாறி அது கொரோனாவாக இருக்கலாம் அல்லது டெங்குவாக இருக்கலாம், எது வேணுமானாலும் இருக்கலாம், நம்மை சிதைத்து விடும் என்று சொல்கின்றார். ஒரு எச்சரிக்கை தருகின்றார். ஒரு அற்புதமான முன்னுரை அவர் கொடுக்கின்றார். அதுக்கு முன்னாடியே நிறைய நம்முடைய சின்னச்சாத்தன் ஐயா அவர்களுடைய உரை, நம்முடைய அணிந்துரையாக நம்முடைய பொறியாளர் தமிழரசன் ஐயா அவர்களுடைய இதெல்லாம் படித்தாவே நூலினுடைய இந்த எப்பவுமே தலைவாசல்னு சொல்லுவார்கள். பாயிரம் அல்லது பணுவல் இன்றே, ஒரு பணுவலை புரட்டி பார்ப்பதற்கு அந்த பாயிரங்கள், முன்னுரை, அணிந்துரை, இந்த சிறப்புகளை பார்த்தாலே நமக்கு போதும். அந்த அளவிற்கு அற்புதமான ஒரு அணிந்துரை எல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றது. அகர வரிசைப்படி நிறைய சொற்கள். இப்ப இந்த படிக்கும்போது நம்முடைய பேரவைத் தலைவர் பொன்முடி சுப்பையா அவர்களும் இந்த மொழி சற்று சிதிலம் அடைவதற்கு என்ன காரணம் அப்படிங்கும்போது ஒரு 4 சொல்லுகின்றார். அது யுனெஸ்கோ நிறுவனம் சொல்வதாக சொல்கிறார். சொந்த மக்களால் கைவிடப்படல், ஆதிக்க மொழிகளால் அழிக்கப்படல், தம் மொழியை தாழ்வாக கருதுகின்ற மனப்போக்கு, அயல் மொழியை உயர்வன கருதும் அறியாமை. இது ரெண்டு நம்மளால வந்தது, ரெண்டு பிறருக்கு நம்ம இடம் கொடுத்ததுனால வந்தது. அப்ப இந்த சிதறமாவதற்கான காரணிகளை நீக்கி நம்ம மொழியை உயர்வுபடுத்த வேண்டும் என்று சொன்னால் தூய தமிழ் சொற்களே பேச வேண்டும் என்று சொல்கின்றார். தூய தமிழ் சொன்னா நான் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு போன்ற பத்திரிகையெல்லாம் இளமை காலத்திலே மாணவ பருவத்திலே வாங்கி படித்திருக்கின்றேன். தென்மொழி பெருஞ்சித்திரனார் அவருடைய பத்திரிகையில அப்ப நான் தமிழ் கல்லூரி திருவையாறுல படிச்சுட்டு இருந்தனால அந்த தாக்கம் என்னோட அதிகமாக இருந்தது. படிக்கும்போது அதுல ஒரு நகைச்சுவையாக ஒரு சிரிப்பு துணுக்கு, ஐயா தங்கள் நாழிகை காட்டி யாது கலருகிறது அப்படின்னு பக்கத்துல ஒருத்தட்ட கேட்கிறார். அவர் திரு திருன்னு முழிக்கிறார். என்னப்பா கேட்கிற, எனக்கு ஒன்றும் புரியலையே. தங்கள் நாழிகை காட்டி யாது கலருகிறது அப்படிங்கிறார். இந்த டைம் கேட்கிறியா? டைம் 9 ஆகுதுப்பா, இது என்ன இப்ப இப்படி நல்லா இப்ப தமிழ்ல சொல்ல நல்லா கேள அப்படின்னு சொல்ல, அங்க அந்த நகைச்சுவையை படித்த எனக்கு அந்த சிந்தனை வந்ததும் எனக்கு ஐயா சொல்லுவது சால சிறப்புடையது. ஆனால் வழக்கு சொற்களை தான் அவர் சொல்றார், ரொம்ப செந்தமிழ்ல போகல. இன்னும் சொல்ல போனா அவர் சங்க இலக்கியங்கள்ல இருந்து தொட்டு காட்டிய சான்று ஆதாரங்கள் அத்துணையுமே வழக்கு சொற்கள் தான். நம்ம நினைக்கிறோம் அதெல்லாம் இலக்கியம், மரபு கவிதை, நம்மளால முடியாதது, அதெல்லாம் பொருள் புரியாதுன்னு நினைக்கிறோம். இல்லவே இல்லை. அது அற்புதமாக வீரயுக பாடல்கள் என்று சொல்வார்கள், நாட்டுப்புற வழக்காறுகள் நிரம்பிய பாடல்கள் என்று சொல்வார்கள். அப்படி நாட்டுப்புற வழக்காறுன்னா என்ன? வழக்காறு, வழக்கில் இருக்கக்கூடிய சொற்கள். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய இயல்பான வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய அத்துணை சொற்களையும் உள்ளடங்கிய ஒரு படைப்பு என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட அருமையான சொற்களை தான் நம்முடைய இலக்கியங்களில் பார்க்க முடிகிறது. அதை அப்படியே தரவுகளாக திரட்டி, அது பெரிய காரியம். அது எப்படி ஐயா இவ்வளவு உழைப்பு போட்டாருன்னு எனக்கு தெரியல. ஆனா ரொம்ப கடின உழைப்பு. ஏன்னா நாங்களாம் நினைச்சு பார்க்குறோம், நான்லாம் சிறு வயதுல கல்லூரியில படிக்கும்போது நிறைய சொற்களா அப்படியே புதிய புதிய சொற்களாக எடுத்து வச்சு பார்ப்பேன். அதெல்லாம் ஒருங்கு திரட்டி அதை ஒன்றுபடுத்தி கோர்வையாக எழுதுவதற்கான வாய்ப்பு எனக்கு அமையலை. ஆனா அந்த வாய்ப்பை உருவாக்கணும்னு நான் இப்ப ஆசைப்படுறேன். எனக்கெல்லாம் ஒரு உந்துகோலாக, ஒரு தூண்டுகோலாக ஐயா திகழ்கிறார். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது மிக அற்புதமான ஒரு நூலாக வந்திருக்கின்றது. இந்த நூலை படிக்கின்ற போது இதை நீங்க படிக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால நான் நிறைய சொற்கள் எல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அவதி, அவதினா துன்பம், இதெல்லாம் நம்ம இலக்கியத்திலே இருக்கிறது. என்பால் வைத்த அன்பிற்கு அவதி உண்டோ கம்பராமாயணத்தில் வருது. இந்த மாதிரி சொற்களை அப்படியே தொட்டு காட்டி பேசும்போது மதுரை காஞ்சி புறநானூறு இலக்கியங்களை தொட்டு காட்டி பேசும்போது தயவு செய்து அனைவரும் இந்த நூலை காசு கொடுத்து பெற்று இன்பத்தோடு பயின்று உங்களுடைய துன்பங்களையெல்லாம் மறந்து இன்ப வாழ்க்கை அடைய வேண்டும் என்று நான் வேண்டுகிறேன். உண்மையிலே தான். ஏன்னா அத்துணை அளவுக்கு கடின உழைப்பு இந்த நூலில் இருக்கு. இன்னும் சொல்ல போனா பின்னாடி போக போக சொற்சுருக்கம் ஒரு வரும். இதற்கு இந்த உழைப்புக்கு பக்கபலமாக அவருக்கு 2-3 சீடர்கள் இருந்தால் சிறப்பாக இருக்கும். ஏன்னா திருவருட்பா ஒரு அந்த சொல் அடைவு எழுதும் போது இருகூர்ல இருக்க புலவர் சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கு நான் போய் கொஞ்சம் உதவி செஞ்சேன். அப்ப அந்த பணியில நான் ஈடுபடுகின்ற போது ஒவ்வொரு சொல்லாக பகுத்து பகுத்து அதற்கு பொருள் கண்டு அதற்கு ஐயா சொன்ன மாதிரி அந்த தரவுகள், சான்றுகள், இலக்கிய சான்றுகள்லாம் எடுக்கிறதுக்கு போதும் போதும் ஆயிடுச்சு. இது நமக்கு இளம் வயது, நம்மளாலே முடியல, எப்படி ஐயா ஓய்வுக்கு பிறகு இப்படி செய்யறேன்னா அந்த இருகூர் புலவர் சுப்பிரமணிய ஐயாவை நான் வியந்திருக்கிறேன். இன்னைக்கு 77 வயதான இளைஞர் எவ்வளவு சர்வசாதாரணமாக 2 நூல்களில் ஒரே நிகழ்வுல வெளியிடுறார் பாருங்க. இது மாபெரும் பொக்கிஷம். இது இப்படிப்பட்ட மகத்தான மனிதர்கள் நமக்கு இருப்பதே, அவர்களுடைய காலத்திலே நாம் வாழ்வதே நாம் செய்த தவப்பயன் என்றே சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.